உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த வீக் ப்ரமோ அப்படிங்கிறது அந்த ஃபேமிலி வந்து சென்னைக்கே தேடி வராங்க, அதுவும் விஜய் வீட்டுக்கே வராங்க அப்படிங்கிறது வந்துட்டு ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த ஒரு ப்ரமோ தான். ஏன்னா நம்மளோட சேனலை நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மற்ற எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு செவன் டேஸ் முன்னாடியே வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வச்சு அதை ஒரு சின்ன ப்ரடிக்ஷன் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அதேபடி தான் இந்த வாட்டி வந்துட்டு ப்ரமோவும் ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பரபரப்பு ஷூட் அப்படிங்கிறத பற்றி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த விஜய் கார் நிப்பாட்டுற இடத்துல கொஞ்சம் பரபரப்பாக போகிற மாதிரி அந்த இடத்துல வந்துட்டு அன்பரசு இருந்தார், விஜய், அப்புறம் சாரதாம்மா, அப்புறம் அந்த ஃபேமிலி, கங்கா, காவேரி, இவங்கெல்லாம் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் தான் ஷேர் ஆயிருந்தது. ஸோ இந்த ஃபேமிலி திரும்ப திரும்ப வந்து இங்கே வந்துட்டு இங்கேயே வந்து வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வந்துட்டு ரியல் ஃபேமிலி தானா அப்படிங்கிற டவுட் வந்துட்டு இப்போது விஜய்க்கு வந்து ஸ்ட்ராங்காக வருது. ஸோ கிருஷ்ணாவை பற்றி எப்படி வந்து இவர் கண்டுபிடிக்கிறாரு, அதுக்கு என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் எடுக்க போகிறாரு விஜய் அப்படிங்கிறத பற்றின சின்ன ப்ரடிக்ஷனை பார்க்கலாம். ஸோ அங்கே வந்து பார்க்கணுன்னா காலையிலேயே வந்து சாரதாம்மா வந்து கதவை ஓப்பன் பண்ணும்போதே பார்த்தா இந்த ஃபேமிலி வந்து வெளியே நிற்கிறாங்க. வெளியே நின்றுட்டு அவங்க பாட்டுக்கு விறுவிறுன்னு உள்ளார போகிறாங்க. உள்ளார போகும்போதுமே சாரதாமாக்கு ஷாக் ஆகுது. ஏ என்ன நீங்கள் பாட்டுக்கு உள்ளே போயிட்டே இருக்கீங்க, வெளியே போங்க முதல்ல, இங்கேயும் தேடிட்டு வந்துட்டீங்களா, எங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. ஸோ உடனே முத்துமலர் என்ன சொல்லிடுறாங்க, நீங்கள் என்னக்கா பேசிகிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு எந்த வழியுமே இல்லை, அவர் உங்களை நம்பி எங்களை விட்டுட்டு போயிட்டாரு, அப்புறம் நாங்கள் எங்கே போவோம், அங்கேயும் நீங்கள் எங்களை வெளியே தள்ளி கதவை சாத்திட்டீங்க, அப்புறம் நாங்கள் உங்களை தேடி தானேக்கா வரணும் அப்படிங்கிறாங்க. எங்களை நம்பி எதுக்கடி அவர் உங்களை விட்டுட்டு போனார், எங்களை கேட்டுட்டு அவங்களை கல்யாணம் பண்ணார், அவர் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தினாரு, ரெண்டு பிள்ளைங்களை நான் பெற்று வச்சிருக்கேன், இருபத்தஞ்சு வருஷம் நான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இருபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்தவ அப்போ அப்போல்லாம் வரக்கானா இப்போ மட்டும் தேடிட்டு வந்திருக்க. சரி நான் கேட்குறேன், இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் கொடைக்கானலில் போய் பார்த்தேன், அங்கே வந்துட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியலை அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தவ இப்போ மட்டும் எப்படி கரெக்டாக நீங்கள் தேடி வந்திருக்க, இங்கே நானே வாடகை வீட்டில் இருந்துட்டு இருக்கேன், கீழே அவங்களுக்குலாம் தெரிஞ்சுன்னா தேவையில்லாமல் பிரச்சனை ஆகும், மரியாதையாக வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்துமலரோட பையன் அவங்க கிருஷ்ணா என்ன சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் வாடகை வீட்டில் இருங்க, இல்லை சென்னையிலே ஒரு சொந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கிருங்க, அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு தேவையானதை நீங்கள் பிரித்து கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் எதுக்கு உங்கள் வீட்டில் உட்காந்துட்டு இருக்க போகிறோம், எங்களுக்கு தேவையானதை நீங்கள் பண்ணுங்கள், அது வரைக்கும் நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துக்கிறாங்க. ஸோ பாட்டியுமே இருந்துட்டு, என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா, எங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இதனால வந்துருச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது கங்கா உடனே டக்குன்னு வாய மூடுற மாதிரி சொல்லிடுறாங்க. பாட்டிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேணாம், சாரதாம்மா தற்கொலைக்கு முயன்றதெல்லாம் சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி, பாட்டி நீ சும்மா இருக்க மாட்டியா, எதுக்கு இவங்க கிட்ட எல்லாம் போய் நம்ம குடும்ப விஷயத்த பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஏய் வெளியே போங்கடா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கையை பிடிச்சி இழுத்து விட பார்க்குறாங்க. அப்பயுமே அவங்க வெளியே போகாமல் உள்ளேயே போயிட்டு அவங்க எல்லாருமே உட்காந்துக்கிறாங்க. இதை பார்க்கும்போது சாரதாமாக்கு என்ன பு பண்ணுறதுனே புரியலை. சரின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணலான்னு சொல்லி நினச்சிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. அந்த சைடு பார்த்தா காவேரி வந்து அப்போ தான் கீழே வந்து பாட்டி அப்பயுமே பேசவே தான் மாட்டேங்கிறாங்க. பேசலைனாலும் பரவாயில்லன்னு இவங்களாம் வாண்டடாக போய் போய் ஒன்றா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போவுமே அவங்க மூஞ்ச மூஞ்ச காட்டிட்டு இருக்கும்போது என்னடா இவங்க இப்படியே பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி டல்லாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து தாத்தா கேட்குறாரு, என்னம்மா காவேரி இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, பாட்டிக்கு அந்த சின்ன கோவம் இருக்கா, திரும்ப திரும்ப பிரச்சனை வருதில்ல, இந்த விஷயம் ஒன்னாலையும் தாங்க முடியாதான், எனக்கு புரியுதுமா, இருந்தாலும் வயசானவங்க தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோயேன் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாங்க. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, எனக்கு அத்த பாட்டி பேசுறதெல்லாம் ஒன்றும் புதுசு இல்லை தாத்தா, அவங்கள யோசிக்கிறதும் நியாயம் தானே, எங்கள் குடும்பத்தால் தானே தாத்தா திரும்ப திரும்ப பிரச்சனை பிரச்சனைனே வந்துட்டு இருக்கு, பாவம் இதில் விஜய் தான் மாட்டிட்டு முழிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரவாயில்ல விடுமா, பிரச்சனைங்கிறது வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் பிரச்சனை. ஆனால் அந்த பிரச்சனையே மொத்தமாக உங்கள் குடும்பத்துக்கு மாற்றி மாற்றி வந்துட்டு நினச்சிட்டே இருக்கும்போது தான் எனக்கே கஷ்டமாக இருக்குமா. சரி விடுமா காவேரி, அதான் விஜய் உன் கூட இருக்கான்ல, நீ அதை பற்றியெல்லாம் எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போதே சாரதாமாவோட கால் வருது. உடனே பார்த்துட்டு யாரும்மா காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா தான் தாத்தா ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னோடனே சரி சரி ஓகே பேசு, கொஞ்சம் சமாதானம் கொடு கொடு நீயும் கொஞ்சம் தைரியமாக பேசு அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபோன் எடுத்துட்டு ஆ அம்மா சொல்லுமா அப்படிங்கும்போது அவங்க எடுத்த உடனே கத்தி அழுக ஆரம்பிக்கிறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதோடனே அம்மா அம்மா என்னம்மா ஆச்சு, ஏமா ஏமா எதுக்குமா அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருடி அந்த மூணு பேரும் திரும்பவும் இங்கே வந்துட்டாங்கடி அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா சொல்கிற, ஒரு நிமிஷம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு அம்மா என்னம்மா சொல்லுமா இப்போ அப்படிங்கிறாங்க. இங்கே பாருடி காலங்காத்தாலே இந்த மூணு பேரும் உள்ளே வந்து நடு வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்கடி, நான் எவ்வளோ சொல்லி வெளியே போக மாட்டேங்கிறாங்கடி அப்படிங்கிறாங்க. என்னம்மா அவங்க எப்படிம்மா இங்கே தேடி வந்தாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியலடி, முதல்ல நீ தம்பிக்கிட்ட சொல்லி இங்கே வாடி அப்படிங்கிறாங்க. சரிம்மா சரிம்மா நீ எதுவும் டென்ஷன் ஆகிட்டு இருக்காத, நான் இப்போவே அவர்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக விஜய் வெளியே வரும்போது என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எங்கள் மூணு பேருமே திரும்ப இங்கே கிளம்பி வந்துட்டாங்களாங்க, வீட்டுக்குள்ளாரே வந்து உட்காந்துட்டு போக மாட்டேங்கிறேன்னு சொல்கிறாங்களாங்க அப்படிங்கிறாங்க. இவங்கள என்ன பண்ணுறதுனே தெரியல, இப்போ தான் அத்தையை கொஞ்சம் சமாதானப்படுத்தி வச்சுட்டு வந்தோம், திரும்ப அவங்க இங்கேயே கிளம்பி வந்துட்டாங்களா, சரி ஓகே வா நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேகமாக விஜய் போயிட்டு கார் கீ எடுக்க உள்ளே போகிறாரு. பாட்டி பார்த்துட்டு டே டே விஜய் என்னடா சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன், சாப்பிடாம நீ பாட்டி கிளம்புற அப்படிங்கிறாங்க. இருங்க பாட்டி ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ முக்கியமான விஷயமா இருந்தாலும் சரி நீ சாப்பிடாம எங்கே போகிற, உட்காரு சாப்பிடு அப்படிங்கிறாங்க. ஐயோ பாட்டி கொஞ்சம் சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கோங்க, இருங்க நான் வரேன், அந்த மூணு ஃபேமிலியும் அங்கே வந்துட்டாங்களா, அந்த மூணு பேருமே அங்கே வந்துட்டாங்களா, அந்த ஃபேமிலியே அங்கே பிரச்சனையாக இருக்குது, இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. நீ என்ன பட்டாலும் நீ திருந்த மாட்ட விஜய், திரும்ப திரும்ப பிரச்சனை பிரச்சனைனே போய் மாட்டிக்கிட்டு அடுத்து ஒரு பிரச்சனை ரெடி ஆயிருச்சா, இவ்வளோ நாள் பசுபதி பசுபதின்னு சொல்லிட்டு இருந்தா இப்போ கடைசியில் வேற ஒரு ஃபேமிலி மூலமாக பிரச்சனை, என்னதான் நடக்க போதோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ விஜய் இருந்துட்டு நீ வா காவேரி, இந்த பாட்டிக்கு எந்த நேரத்தில் எது பேசணும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வேகமாக கிளம்பிடுறாங்க. நேராக அங்கே வீட்டுக்கு வந்தால் இவங்க மூணு பேரும் உள்ளே உட்காந்துட்டு அவங்க பாட்டுக்கு சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேரும் வெளியே நின்றுட்டு இருக்காங்க. ஸோ பார்த்த உடனே விஜய் வந்துட்டு என்னத்த அவங்கள உள்ளே விட்டுட்டு நீங்கள் எதுக்கு வெளியே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்க தம்பி எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நடு வீட்டில் வந்து உட்காந்துட்டு காலங்காத்தாலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கப்பா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போறாரு விஜய். ஹலோ நீங்கள் எதுக்குங்க எல்லாரும் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்துட்டு கிருஷ்ணா சொல்கிறாரு, இங்கே பாருங்க பிரதர், நாங்கள் பிரச்சனை பண்ணுறதுக்காகலாம் வரலை, நீங்கள் பாட்டுக்கு எங்களை வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு வந்துட்டீங்கன்னா நாங்கள் எங்கே போவோம், இந்த ரெண்டு நாள் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும், உங்கள் வீட்டு அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் இங்கே வரதுக்குள்ளார எவ்வளோ பாடுபட்டோம் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படி எதுக்கு பிரதர் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி அப்படி கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. என்ன பிரதர் ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசுறீங்க, எங்களுக்குரிய ஷேரை கொடுத்தா நாங்கள் எதுக்கு இங்கே திரும்ப திரும்ப உங்களை வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நீங்கள் பேசுகிறதெல்லாம் எனக்கு அப்படியே கோவமாக வருது பிரதர், வேண்டாம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கோவப்பட்டாலும் சரி கோவப்படலனாலும் சரி எனக்கு தேவையானது எனக்கு கிடைக்கிற வரைக்கும் நான் இதை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, நீங்கள் தான் ஸ்டே ஆர்டர் வாங்கினீங்கல்ல, நாங்கள் வீட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக தான் அங்கே வந்தோம், நீங்கள் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கேன்னு சொல்லவும் நாங்கள் தான் வீட்டை எதுவும் பண்ணாமல் கிளம்பி வந்துட்டோம்ல, இப்போ திரும்ப வந்துட்டு இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? நாங்கள் இப்போ இப்போ வீட்டை விற்றோமா இல்லை வாடகைக்கு விட்டோமா, எதுவுமே பண்ணலைல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறாங்க. நீங்கள் விற்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் அந்த முடிவை எடுத்தேன், ஆனால் இப்போ எங்களுக்கு அந்த பங்கு வேணுமே, நாங்கள் எங்கே போய் இருக்கிறது, எங்களுக்கு அதில் சரி பாதி வேணும், நாங்கள் அந்த வீட்டில் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். சரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளிடுறாரு. இப்போ நீங்கள் வெளியில் போகல அப்படின்னா அவ்வளோதான், நான் இங்கே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிரதர் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, மரியாதை வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தள்ளிட்டு கதவை இழுத்து சாத்திடுறாரு. அத்தை உங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுங்க, நம்ம உடனே அங்கே கிளம்பிடலாம், இங்கே இருக்கிறனால தானே இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது அவன் சாரதாம்மா கிட்ட நின்று அழுகுறாங்க. பாருங்க தம்பி, எங்கே போனாலும் இப்படி பிரச்சனை பிரச்சனைன்னு வந்து கொடுத்தா நான் என்ன தம்பி பண்ணுறது, இதில் நான் என்ன தம்பி தப்பு பண்ணேன் அப்படிங்கிறாங்க. அத்தை புரியுது, இங்கேயே வந்துட்டு நீங்கள் வாடகைக்கு இருக்கீங்க, யாரும் பார்த்து எதுவும் சொல்லக்கூடாது, நீங்கள் வாங்க நம்ம அங்கே போயிடலாம், அங்கே வந்து யாரும் எதுவும் உங்களை பேச முடியாது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கங்கா அப்புறம் சாரதாம்மா கூட்டிகிட்டு நேராக அங்கே போயிடுறாங்க. அங்கே அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தா இவங்க அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்த உடனே இறங்கி விஜய்க்கு பார்த்த உடனே ஷாக் ஆகுது, இவங்க எப்படி கரெக்டாக நம்ம வரதுக்கு முன்னாடி இவங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அந்த இடத்துல அந்த பையன் ரொம்ப திமிரா அப்படியே ஒரு மாதிரி சாஞ்சிட்டு போஸ் கொடுத்துட்டுலாம் உட்காந்துட்டு அப்படியே திமிரா உட்காந்துட்டு இருக்கும்போதே என்ன இங்கே எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் எங்கே போனாலும் நாங்கள் வருவோம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது ஏன் வீடு, இங்கெல்லாம் நீங்கள் வரதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, முதல்ல வெளில போங்க அப்படிங்கிறாங்க. இது உங்கள் வீடாக இருக்கட்டும் இல்லை உங்கள் மாமியார் வீடாக இருக்கட்டும், எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, எனக்கு தேவையானது கிடைக்கிற வரைக்கும் நான் போக முடியாது அப்படின்னு சொல்லும்போது பாட்டி அங்கேருந்து கடுப்பாக வராங்க. வந்துட்டு என்னடா விஜய், காலங்காத்தால எந்தெந்த குடும்பமாக வந்து இங்கே உட்காந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு, இதெல்லாம் என்ன என்னென்னலாம் பார்க்கணும்னு என் தலையில் எழுதியிருக்கோ தெரியல, இப்படி இருந்த குடும்பமா இது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. பாட்டி நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, அதுவும் என்னோட குடும்பம் தான், நான் வந்து உங்கள் பேரங்கிற அக்கறை உங்களுக்கு இருக்குல்ல, அதே மாதிரி என்னோட மாமியார் இங்கே சஃபர் ஆகும்போது எனக்கு அந்த பொறுப்பு இருக்குது, அப்படியெல்லாம் விட்டுட்டுலாம் சும்மா விட்டுட்டு வர முடியாது, இப்போ என்ன உங்களுக்கு அவங்க இங்கே இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறாங்க. எதுக்குப்பா வம்பு, நீ நான் வேணான்னு சொன்னேன்னா நீ உடனே நானும் கிளம்புறேன்னு சொல்லுவேன், எனக்கு இந்த பிரச்சனையே வேண்டாம், எனக்கு வந்து இந்த பிரச்சனையை சீக்கிரமாக நீ முடிச்சு விட்டுட்டு வந்தால் போதும், எதுவும் பிரச்சனை இல்லை, நீ மாட்டிக்காமல் இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. பாட்டி ப்ளீஸ், எந்த பிரச்சனையிலையும் நான் மாட்டிக்க மாட்டேன், நீங்கள் தயவு செஞ்சு ரிலாக்ஸாக இருங்க, போங்க உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏதோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வெடுக்குன்னு உள்ளே போயிடுறாங்க. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை வந்து சண்டை போட்டு அப்படிலாம் நம்ம பண்ண வேண்டாம், இவங்க வந்துட்டு வந்துட்டு இப்போ திரும்ப திரும்ப வந்து இங்கே டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு மென்டல் டார்ச்சர் கொடுக்குற மாதிரியே இருக்குது, இவங்க பண்ணுறது எதுவும் சரியா இல்லை அப்படிங்கிறது அவருக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இவங்களை வந்துட்டு அவங்க போக்கிலே போய் தான் நம்ம விட்டு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சுட்டு, பிரதர் ஒரு நிமிஷம் தனியாக வரீங்களா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எதுவாக இருந்தாலும் இங்கேயே பேசுங்க, என்ன தனியாக கூட்டு போய் பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
உடனே முத்துமலர் இருந்துட்டு, நீ போ கிருஷ்ணா, அந்த தம்பி தான் பேசணும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தம்பி தான் இப்போ இந்த குடும்பத்துக்கு எல்லாமே, நீ போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பையன் அப்படியே முறைச்சிட்டே நிற்கும் போது நீ போன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கும்போது சரின்னு விஜய் அங்கிட்டு தனியாக போகிறாரு. இந்த பையனும் பின்னாடியே போனோன்னே, இப்போ உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, அவங்க ஏற்கனவே எவ்வளோ டிப்ரெஷனில் இருக்காங்க தெரியுமா, திடீர்னு வந்து நீங்கள் இப்படி ஷாக் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் அவங்கள தேத்தி வைக்கிறதே பெரிய விஷயமா போயிடுச்சு, இப்போ திடீர்னு வந்துட்டு நான் கொடுத்தே ஆகணும், நான் இல்லைனா வீட்டை விட்டு போக மாட்டேன்னு சொல்கிறதுல என்ன நியாயம், அவங்களும் உங்களுக்கு அம்மா மாதிரி தானே, உங்கள் அம்மாவுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் நீங்கள் வந்து இப்படி தான் ஹேண்டில் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க பிரதர், நான் வந்து அவங்க அம்மா தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை, ஆனால் அவங்க எடுத்தோடனே வந்துட்டு அவ்வளோ ஹார்ஷாக எங்ககிட்ட பேசுகிறாங்க, இப்படி எங்களை ட்ரீட் பண்ணால் நான் வேறு எப்படி ரியாக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் பேசுகிறது நியாயம்தான், அவங்க வந்து ஹார்ஷாக பேசுகிறாங்க அப்படின்னா எதனால பேசுனாங்க, திடீர்னு ஒரு ஃபேமிலி வந்து நிற்கிறாங்க, அதுவும் நாங்கள் வீட்டை விற்க போகிறது தெரிஞ்சு அது எப்படி நீங்கள் ப்ராப்பராக ஸ்டே ஆர்டர்லாம் வாங்கிட்டு வந்தீங்க, எனக்கு அந்த விஷயம் புரியலையே அப்படிங்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, நான் வந்துட்டு என் வீட்டை விற்கக்கூடாது, எனக்கு அந்த பங்கு வேணுங்கிறக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பிரதர், நான் ரொம்ப உங்ககிட்ட கைண்டாக பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் பேசுகிறது எதுவும் சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது முத்துமலர் டக்குன்னு எந்த இது வந்துடுறாங்க. தம்பி கிருஷ்ணாக்கு வந்துட்டு டக்கு டக்குன்னு கோவம் வந்துரும்ப்பா, நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்டே பேசுங்க தம்பி அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வீட்டில் வந்துட்டு இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் நல்லா இல்லை, உங்களுக்கு வந்துட்டு ஷேர் வேணும்னு சொல்லிட்டு இப்போவே கேட்டிங்கன்னா எங்களால் இப்போல்லாம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ப்பா, ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு நான் எங்கேப்பா போவேன், அங்கே எங்களுக்கு எதுவுமே இல்லைப்பா, வீடு கூட இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு வீடு தானே வேணும், வீடு இருந்தால் உங்களுக்கு ஓகேவா, அவங்க எப்போ அவங்களால முடியுதோ அவங்களுக்கு எப்போ கொடுக்கணும்னு தோணுதோ அப்போ தான் அவங்க பண்ணுவாங்க, அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது வரைக்கும் நாங்கள் எங்கே தம்பி போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி ஓகே, உங்களுக்கு வந்து நானே எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணித்தரேன், அது வரைக்கும் நீங்கள் அவங்கள டிஸ்டர்பே பண்ணக்கூடாது ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னா எங்களுக்கு ஓகே தான் தம்பி அப்படிங்கிறாங்க. உடனே இந்த பையன் திரு திருன்னு முழிச்சிட்டு, ஏமா நீ என்னம்மா, நம்ம என்ன சோத்துக்கு தண்ணிக்கு இல்லாமல் வந்து அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கோமா, நம்ம உரிமையை கேட்டுட்டு இருக்கோம், அவர் சொல்கிறதுக்கு என்னமோ நீ தலைய தலையை ஆட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, கிருஷ்ணா நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கியா, அவங்க வந்துட்டு சொல்கிறதும் நியாயம் தானே, நான் வந்து திடீர்னு வந்து இப்படி அக்கா இடத்துல இருந்து என்கிட்ட வந்து யாராவது சொல்லியிருந்தா என்னால் ஏற்றுக்க முடியுமா, கொஞ்சம் பொறுமையாக இரேன் கிருஷ்ணா அப்படிங்கிறாங்க. என்னமோமா பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கடுப்பாக திரும்பிடுறாங்க. திரும்ப ஒரு நிமிஷம் இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு இப்போ சாரதாம்மா கிட்ட பேச வராங்க. அத்தை நான் என்ன சொன்னாலும் நீங்கள் ஒத்துப்பீங்க தானே அப்படிங்கிறாங்க. நீங்கள் எது சொன்னாலும் நான் கேட்குறேன் தம்பி அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை அத்தை, இவங்க பேசுறது இவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது, அதனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும், நீங்கள் எதை நினச்சும் வந்துட்டு பேனிக் ஆகிக்காதீங்க, எதுலேயுமே டென்ஷன் ஆகக்கூடாது, பொறுமையாக கேளுங்க, இந்த ஃபேமிலியை வந்துட்டு நம்ம கூடயே வச்சு அவங்களோட ஆக்டிவிட்டீஸை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதனால இப்போ வந்து அவங்க கேட்குறது என்னென்னா, அவங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு வீடு இல்லை, வேலை இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நம்மளால் இப்போ உடனே எல்லாம் சொத்தெல்லாம் கொடுக்கறதுக்கான அந்த ஐடியாவும் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னும் போது, அதை எப்படி தம்பி நம்ம வீட்டை அந்த வீட்டை நான் கொடுக்கவே மாட்டேன் தம்பி அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியுது அத்தை, ஆனால் இவங்க வந்திருக்கிறவங்க இவங்களா தான் வந்திருக்காங்களா, இல்லை யார் மூலமாவது தூண்டி விட்டு வந்திருக்காங்களா? ஏன்னா ப்ராப்பராக வந்து ஸ்டே ஆர்டர்லாம் வந்துட்டு அங்கே லோக்கலில் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது அத்தை. எனக்கு நல்லா கிளியராக புரியுது, இதுக்கு பின்னாடி பசுபதி இருக்காரோன்னு சொல்லிட்டு. அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ஃபேமிலியை கொஞ்சம் நம்ம விட்டு தான் பிடிக்கணும். அதனால நீங்களும் கொஞ்சம் எனக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கள். இந்த ஃபேமிலியை வந்துட்டு நான் ஏன் கூடயே வச்சு நான் அதை எப்படி பண்ணணுமோ நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு என்னது நம்ம கூட வச்சுக்கணுமா, இவங்கள எதுக்குங்க நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. காவேரி ப்ளீஸ், நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இல்லை, அவங்க அவுட் ஹவுஸில் இருக்கட்டும். அவங்க அங்கே இருந்து அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் என்னென்னலாம் நடக்குதுங்கிறத நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இல்லைன்னா இது அப்படியே நீண்டுக்கிட்டே போகும் காவேரி. எனக்கு இது எதுவும் சரியாக பரல. அத்தையை வந்துட்டு நம்ம ஒழுங்காக வச்சுக்கணும் அப்படின்னா இது வந்துட்டு நம்ம சீக்கிரமாக முடிச்சு விட்றதான் வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. தம்பி எப்படியாவது பண்ணி நீங்கள் பண்ணி விடுங்க தம்பி, நான் உங்களை தான் நம்பி இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அவ்வளோதான் அத்தை, நீங்கள் என்ன நம்பிட்டீங்களா, நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருங்க, இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டுக்குள்ளே வந்துட்டு இப்போ பாட்டி தாத்தா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டு நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் அமைதியாக கேளுங்க, இந்த ஃபேமிலி வந்திருக்க ஃபேமிலி வந்துட்டு அவுட் ஹவுஸில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டிக்கு கோவம் வந்துடுது. அன்பு இருந்துட்டு ரொம்ப குதிக்கிறாரு. அது சரி, வரவங்க போகிறவங்களுக்குலாம் அங்கே தங்க வைக்கிறதுக்கு இது என்ன சத்திரமா சாவடியா, நினச்சவங்களெல்லாம் வந்தோடனே வந்தோடனே இந்த அவுட் ஹவுஸ் தான் ஒன்று கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு அங்கேயே எல்லாத்தையும் இருக்க வைக்கிறது. ஏற்கனவே இந்த குடும்பம் அப்படி தான் வந்து கேட்டாங்க, இந்த வீட்டில் இருந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ திரும்ப வந்து இந்த குடும்பத்தை வச்சுட்டு ஆ அது சரி அந்த வீட்டிலே ஒரு பொண்ணு இருக்கா, அப்படிலாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த வீட்டில் பையன் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மாதிரி நக்கலாக பேசுகிறாரு. இதை பார்த்துட்டு தாத்தா உடனே இங்கே பாருங்க, அவங்க குடும்ப பிரச்சனை அவன் பேசிட்டு இருக்கான், நீங்கள் எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க, எல்லாத்துலேயும் மூக்க நுழைச்சிட்டு இருக்காதீங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆமாம் எதுக்காக இருந்தாலும் என்ன மட்டும் சொல்லிருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு அங்கிட்டு நவுந்து போயிடுறாரு. ஆனாலும் ராதா அம்மாக்கெல்லாம் கோவம் தாங்க முடியல, தேவையில்லாமல் இவன் பிரச்சனையை இழுத்து இழுத்து போட்டுக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முறைச்சிட்டே நிற்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு இங்கே பாருப்பா விஜய், நான் சொல்கிறத சொல்லிட்டேன், இதுக்கு மேலே உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அது நீ தான் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. அவ்வளோதான் பாட்டி, சிம்பிளாக விடுங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அப்படி இல்லைன்னா பிரச்சனையே வராமல் பார்த்துக்கிறேன், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பாட்டிக்கிட்ட கொஞ்சம் கூலாக பேசுகிறாரு. சரின்னு சொல்லி பாட்டியும் ஓகே சொல்லிடுறாங்க. ஸோ திரும்ப முத்துமலர் ஃபேமிலி கிட்ட போய் அவர் கிளியராக சொல்லிடுறாரு, உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த வீட்டில் இருந்துக்கோங்க, உங்களுக்கு தேவையானது என்னவோ அதெல்லாம் நீங்கள் தான் பண்ணிக்கணும், ஆனால் இப்போதைக்கு எங்களை எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது, முக்கியமாக அத்தையா அவங்க இருக்கிற சைடே நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சாரதாம்மா இங்கிருந்து என்ன சொல்லிடுறாங்க, சரிங்க தம்பி அவங்கள தான் இந்த மாதிரி சொல்லிட்டீங்கல்ல, அதனால நான் வீட்டுக்கே கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் திரும்பி வீட்டுக்கே போயிடுறாங்க. ஸோ இந்த சைடு இவங்களை வாஷ் பண்ணணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் நிவனும் வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க, மீட் பண்ணி பேசிட்டு. ஸோ அப்போ நிவன் என்ன சொல்கிறாரு, நம்ம வந்துட்டு பசுபதி வீட்டுக்கு இவங்க போகிறாங்களா, ஏதாவது லிங்க் இருக்காங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் விஜய் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஸோ இங்கே வீட்டில் இருந்து பார்க்கும்போது இவங்க வந்து கேஷுவலாக தான் இருக்காங்க, எந்த ஒரு யார்கிட்டையும் பேசுகிற மாதிரி எந்த ஒரு இதுவுமே காட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனால் கிருஷ்ணா மட்டும் எங்கேயோ வெளியே கிளம்பி போயிட்டு வர்றது இந்த மாதிரியே இருக்கவும் இதை எப்படியாவது நம்ம தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வந்துட்டு வெளியே போகும்போது பின்னாடியே வந்துட்டு யாரையாவது விட்டு வாட்ச் பண்ண சொல்லணும்னு சொல்லி ஐயப்பன் கிட்ட சொல்கிறாரு. ஐயப்பன் கிட்ட இந்த மாதிரி ஃபோட்டோ அனுப்பி இந்த பையன் வந்து எங்கே போகிறான் வராங்கிறத மட்டும் நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக எனக்கு வாட்ச் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர் கரெக்டாக பார்த்துட்டு சார் இந்த பசுபதி சார் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இதை வச்சு அவங்க வந்துட்டு பசுபதி தான் இப்படி ட்ரிகர் பண்ணி விட்டு இப்படி பிரச்சனையை கொடுக்கணும், அவங்களுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கணும், அவங்க சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவர் பிளான் பண்ணி வீட்டை விற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் அவர் பண்ணுறாரா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறாங்க. ஸோ அடுத்தடுத்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் என்ன வருது அப்படிங்கிறத நான் முன்னாடியே உங்களுக்கு ஷேரும் பண்ணுறேன். ஸோ இது பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.